கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாம் நிருபம் முதல் அதிகாரம் 8ஆம் வசனம். 2 பேதுரு 1:8. இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனி அற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. ஆமென். இன்றைய தியான வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நாம் வீணராகவோ கனியற்றவர்களாகவோ இருக்க மாட்டோம் என்கிறார். ஆனால் அதற்கு அவர் இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் என்று சொல்வதை கவனியுங்கள். இவைகள் நமக்குள் இருந்து பெருகினால் மட்டுமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளர்ந்து கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்று உறுதியாக கூறுகிறார். எவைகள் பெருகினால் என்பதை நாம் புரிந்து கொண்டால்தானே அவைகளில் நாம் பெருக வழிவகைகளை தேட முடியும். எவைகள் என்பதை அறிய இதற்கு முந்தைய சில வசனங்களை ஆராய்வோம். நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே தைரியத்தையும், தைரியத்தோடே ஞானத்தையும், ஞானத்தோடே இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோடே பொறுமையையும், பொறுமையோடே தேவ பக்தியையும், தேவ பக்தியோடே சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோடே அன்பையும் கூட்டி வழங்குங்கள் என்று சொல்கிறார். இப்பொழுது இவைகள் உங்களில் பெருக வேண்டும் என்று எவைகளை சொல்கிறார் என்பது தெளிவாக விளங்குகிறதல்லவா? அதாவது விசுவாசம், தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறுமை, தேவ பக்தி, சகோதர சிநேகம், இவை எல்லாவற்றிற்கும் மேலான அன்பு. இந்த நற்பண்புகள் நம்மில் பெருகும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறியும் அறிவில் முதிர்ச்சி அடைவதோடு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் ஆவியின் கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்பது எவ்வளவு நிச்சயம். யோசிச்சு பாருங்களேன்.
நாம் தேவனிடத்தில் விசுவாசம் மட்டுமில்லாமல் மற்ற இந்த நற்குணங்கள் நம்மில் வளரும்போது நாம் மற்றவர்களுக்கு மிகுந்த பயனுள்ளவர்களாக இருப்போம். ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ச்சி அற்றவன் வீணானவனாக கருதப்படுவான். அவன் வாழ்க்கை அவனுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி எந்தவித நன்மையும் தராது. ஆனால் மேற்சொல்லப்பட்ட அத்தனை நற்குணங்களும் நம்மில் வளர்ந்தால் நம்முடைய வாழ்வு இயேசு கிறிஸ்துவின் நாம மகிமைக்கு சாட்சியான வாழ்வாக இருக்கும். இதை விசுவாசிக்கிறீங்களா? இதன் மூலம் நாம் இயேசுவை சிறந்த முறையில் அறிய வாய்ப்பு கிடைக்கும். அவருடைய சித்தத்தை அறிந்து அதன்படி நடக்கும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? நாம் நம் வாழ்வில் மாறுபட்ட ஆவிக்குரிய கனிகளை கண்டுபிடிக்கும் பொழுது இயேசுவின் உண்மையான அன்பையும் வரப்பிரசாதங்களையும் அனுபவிக்க முடியும். இங்கு பேதுரு உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் என்று சொல்வதை கவனியுங்கள். இந்த நற்குணங்கள் நம்மில் உண்டானால் மட்டும் போதாது, அந்த நற்குணங்கள் நாளுக்கு நாள் பெருக வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். இது தொடர்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டிய ஆவிக்குரிய நெறி ஆகும். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை கவனியுங்கள். நாம் இயேசுவின் உடன்பிறப்பாக இணைந்திருந்தாலே நாம் நற்குணங்களையும் ஆவிக்குரிய கனிகளையும் உருவாக்க முடியும். தனியாக செயல்பட முடியாது என்பதை மிக தெளிவாக இந்த வசனம் எடுத்து காட்டுகிறது. நாம் கிறிஸ்துவுடன் உள்ள ஆழ்ந்த உறவில் பலப்பட்டால் மட்டுமே நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக வளருவோம். ஆவியின் கனிகள் நம்முடைய வாழ்க்கையில் வளர்ந்தாலே நாமும் புனிதத்திற்கான ஓர் உதாரணமாக இருப்போம். இதன் மூலம் மற்றவர்கள் கர்த்தரை காணும் ஒரு கருவியாக நாம் பயன்பட முடியும்.
ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இந்த கனிகள் நிறைந்தவர்களாய் நாம் பெருகும் பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு முதிர்ச்சியை அடைவோம். இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்களை பார்ப்போம். இந்த நற்குணங்களை வளர்க்க நாம் அன்றாடமாக ஒரு முயற்சி செய்ய வேண்டும். அதாவது அனுதின வேத வாசிப்பும் ஜெபமும் நற்குணங்களை வளர்க்க உதவும். இந்த நற்குணங்கள் நம் வாழ்வில் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பார்க்க நம் மனநிலையை பரிசோதித்து அறிய வேண்டும். நம்முடைய செயல்கள் மற்றும் வார்த்தைகள் மூலம் மற்றவர்களுக்கு பயன் அளிக்க முயற்சிக்க வேண்டும். இயேசுவை அறிய நற்குணங்கள் வளர்க்கப்படும் வாழ்வு மிகவும் முக்கியமானது. இது நம்மை வீணும் கனி அற்றதுமான வாழ்க்கையிலிருந்து தடுத்து ஆவிக்குரிய ஆளுகையை வளர்க்கும். நம் வாழ்க்கையின் குணங்களும் செயல்களும் நம் ஆன்மீக வளர்ச்சியை வெளிப்படுத்தும். நல்ல பிள்ளைகளாக இருக்க நற்செயல்களும் மன மகிழ்ச்சியும் தேவையானவை. நம் செயல்களின் மூலம் மற்றவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டும். கர்த்தரின் வருகைக்கு தகுதியானவனாக நாம் ஆன்மீக வளர்ச்சியை அடைய வேண்டும். நாம் உலக சுயநலத்திலிருந்து விலகி கர்த்தரின் ராஜ்யத்தை முன்னேற்றுவதற்கு முற்பட வேண்டும். நம் வாழ்க்கை கர்த்தருக்கு மகிமை தரும் விதத்தில் அமைந்திருக்க வேண்டும். மொத்தத்தில் நற்செயல்கள், ஆவியின் கனிகள், கிறிஸ்துவுடனான நெருக்கமான உறவு ஆகியவை நம் வாழ்க்கையின் அஸ்திபாரமாக இருக்க வேண்டும். என்ன, இதை ஒத்துக்கிறீங்களா? இன்றே அவர் பாதம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து, நேசித்து, தியானித்து ஆவியின் கனிகளில் பெருகி ஆண்டவரது நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ்வோம். அவரே நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்து அவரை அறியும் அறிவிலே வளர கிருபை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.